வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பங்களாவாக தான் இருக்குதுங்க. எல்லாமே 20 சென்ட்டு 25 சென்ட்லேன்னுங்க பெரிய பெரிய பங்களாவாக தான் இருக்குது. நீங்களே பார்த்துட்டுருக்கிறீங்க. மொத்தம் வந்துங்க 15 சென்ட்டுங்க. 30 அடி ரோட் ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து gatted கம்யூனிட்டி ஏரியாங்க. இந்த gatted கம்யூனிட்டிக்குள்ளே மொத்தமாகவே வந்துங்க 8 சைட்டு தான் இருக்குது.
இப்போ ஜேகே தெரியுங்களா உங்களுக்கு?
இந்த இடம் தானுங்க இது.
ஜேகே ஜுவல்லர்ஸ்.
ம், தெரியுங்களா?
ரெண்டு பக்கம் மதில் சுவர் இருக்குதுங்க. ஒரு பக்கம் கம்பி வேலி இருக்குதுங்க.
அவர்கிட்ட சொல்லாமல்
இன்னொரு பக்கம் வந்துங்க ரோடுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்துங்க பங்களா டைப்பில் வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க.
ஒரு வாங்கினாரா தெரியல.
நல்லா அமைதியான இடங்க இது.
தெரியல.
அவர் வந்து விறகு மில்லில் வாங்குவார்.
நல்லா விஐபியான ஏரியாங்க. நல்ல பெரிய டைப்லைங்க பங்களா வில்லா கட்டுறதுக்குங்க அருமையான இடங்க இது.
ஏதோ ஒரு வீடு வாங்கினாரா?
அந்த லாஸ்ட் வரைக்கும் வரும் பாருங்க. அது ஃபுல்லாக வந்துங்க காம்பவுண்டு வந்துடுதுங்க. ரெண்டு பக்கம் காம்பவுண்ட் வந்துருங்க.
எதுக்குள்ளைங்கண்ணா?
ஒரு பக்கம் வந்து கம்பி வேலி வந்துடுது. இன்னொரு பக்கம் ரோடு வந்துடுதுங்க.
இது அனிதாக்கு பின்னாடி வீடு
கிழக்கு பார்த்த மாதிரி 15 சென்ட்டுங்க.
ம்,
இது வந்து எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க.
என்ன அப்படிங்க?
வடக்கில் எஸ்ஆர்சி மில்லுங்க.
இப்போ ஜேகே அவருக்கு சொல்லாம்னா சொல்லாங்க, இல்லைன்னா வேற ஆளுங்க.
எஸ்ஆர்சி மில்லுலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க இது. இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க.
என்னமோ கேட்டு.
உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.